வணக்கம் மக்களே, என்கிட்ட நீங்கள் ரொம்ப அதிகமாக comment பண்ணி கேட்ட ரெண்டு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை இந்த டைமில் பை பண்ணலாமா இல்லையான்னு சொல்ல போகிறேன். இப்போ இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷனில் இந்த ரெண்டு ஸ்விங் ஸ்டாக்குமே அண்டர் வேல்யூவேஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆல் டைம் ஹைலேருந்து நல்ல பெஸ்ட்டான கரெக்ஷன் ப்ரைஸில் தான், அதுவும் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் இப்போ கிடைக்கிது. ரெண்டு ஸ்டாக்கை பற்றியுமே நான் ஃபுல் டீட்டெயிலாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அதிக இன்ஃபர்மேஷன் இருக்கும், ரொம்ப அதிக விஷயத்தை உங்களுக்கு லேர்ன் பண்ணுறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இந்த first stock Jubilant Food Work Limited தான். இந்த கம்பெனி இது இப்போ ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக வந்து இப்போதைக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற ப்ரைஸ் ஃபைவ் ஒன் எயிட்டுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸ்டாக் தி பிஇ ரேஷியோ நம்ம இண்டஸ்ட்ரி பியோட கம்பேரிசன் பண்ணிங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இப்பயுமே ஒரு நல்ல பெஸ்ட்டான அண்டர் வேல்யூவேஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆர்ஓசிஇ இங்கே டென் பர்சன்ட் இருக்குது. அதேமாதிரி சேம் டைம் ஆர்ஓஇயுமே பார்த்தீங்கன்னா இங்கே டுவெல் பர்சன்ட் இருக்குது. இங்கே ரெண்டுமே வந்து ரொம்ப அதிகமாகலாம் இருக்க மாதிரி சொல்ல முடியாது, ஒரு ஃபார் பெட்டரும் இல்லை, ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குன்னு பார்க்க முடியுது. சார்ட் பேட்டர்லையுமே இங்கே நல்லா கிளியராக பார்த்தா தெரியும், இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் த ப்ரைஸுமே ஒரு நியர் அபவுட் ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தீங்கன்னா இப்பயுமே ஒரு நியர் அபவுட் ஒரு கரெக்ஷனில் ஒரு ஃபார்ட்டி த்ரீ பர்சன்ட் கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதுவுமே ஒரு நல்ல சான்ஸ் தான் நம்ம ஸ்டாக்கை பை பண்ணுறதுக்கு. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும், ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைனுமே இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம், இதையுமே நல்லா கிளியராக இங்கே நோட் பண்ணுங்கள். இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இந்த இடத்துல நல்லா பாருங்கள், கம்பெனி இது இங்கே டெட்டுமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒன் பாயிண்ட் நைன் த்ரீ இருக்குது. சேம் டைம் பிளட்ஜிங் பர்சன்டேஜுமே பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட் கிட்ட பிளட்ஜிங் பர்சன்டேஜுமே பார்க்க முடியுது. இதையுமே இம்பார்ட்டண்டாக இங்கே நோட் பண்ண வேண்டிய விஷயம் தான். ஸ்டாக் இங்கே குவார்டர்லி ரிசல்ட்டுமே பார்த்தீங்கன்னா இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டராக தான் பார்க்க முடியுது. சேல்ஸ் இங்கே ஆல் டைம் ஹையில் ஒன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு மேலே இங்கே சேல்ஸுமே இருக்குது. இதுவுமே ஒரு சூப்பரான விஷயம் தான். அதேமாதிரி நெட் ப்ராஃபிட்டுமே பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இப்போ இருக்கிற கரண்ட்டாக மார்ச் குவார்ட்டரில் அதுவும் ஆல் டைம் ஹையில் டூ ஹண்ட்ரட் எயிட் க்ரோர்து நல்ல பெஸ்ட்டான இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இருக்குது. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் இதுவுமே இங்கே நல்ல பெட்டராக தான் பார்க்க முடியுது. இங்கேயுமே நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். சேல்ஸ் இங்கே டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் ஒன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் க்ரோர்ஸில் இருந்த சேல்ஸை இப்போ இருக்கிற கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு மேலே இங்கே சேல்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா ஃபைவ் டைம்ஸ் வந்து இங்கே சேல்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காது. இங்கே நம்பர்ஸில் நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. இதே மாதிரி இங்கே நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா மார்ச் டுவெண்ட்டி தேர்ட்டீனில் வெறும் ஜஸ்ட் இங்கே ஒன் தேர்ட்டி ஒன் க்ரோர்ஸ் இருந்த நெட் ப்ராஃபிட்டை கண்டினியூவாக இங்கே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அப் அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் வந்து நல்ல ஒரு பெட்டரான, அது கண்டினியூவாக இங்கே நம்பர்ஸில் இன்க்ரீஸ் ஆகிருக்கிறது ரொம்ப நல்லா கிளியராக தெரியுது. இதுவுமே ஒரு நியர் அபவுட் சொல்லிச்சுன்னா ஒரு த்ரீ அண்ட் ஆஃப் டைம்ஸ் வந்து நல்ல பெட்டராகவே இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறது இங்கே நல்ல ஒரு சூப்பரான விஷயம்தான். சேல்ஸாக இருக்கட்டும் அண்டு நெட் ப்ராஃபிட்டாக இருக்கட்டும், இது ரெண்டுமே வந்து கண்டினியூவாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கிறது. இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான அட்வான்டேஜ். இன்னொரு நல்ல விஷயம் பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கே பேலன்ஸ் ஷீட்டில் பாருங்கள், இதுவுமே ஒரு சூப்பராக தான் இருக்குது. இங்கே சிடபிள்யூஐபி கேபிட்டல் ஒர்க் இன் ப்ரோக்ரஸில் one eighty four crore capital work in progress அப்படியே இங்கே மூவ் ஆகி ஃபிக்ஸ்ட் அசெட்டில் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் வந்து லாஸ்ட் இயரோட கம்பேரிசன் பண்ணிங்கன்னா இப்போ நியர் அபவுட் வந்து அப்படியே இங்கே டபுள் ஆயிருக்கு நம்பர். இதுவுமே ஒரு நல்ல சூப்பரான அட்வான்டேஜ் தான். ஃபிக்ஸ்ட் அசெட் வந்து நம்மளுக்கு இங்கே இன்க்ரீஸ் ஆகிறதால இதனால என்ன அட்வான்டேஜ் இருக்குன்னா நம்மளுக்கு இங்கே சேல்ஸ் இருக்குல்ல, அது சேல்ஸ் வந்து இங்கே இன்க்ரீஸ் ஆகும். சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அது டேரெக்டாகவே இங்கே ரிஃப்ளெக்ட் வந்து எதில் ஆகும்னா நம்மளுக்கு நெட் ப்ராஃபிட் வந்து இங்கே இன்க்ரீஸ் ஆகும். நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே இன்க்ரீஸ் ஆச்சுன்னா இதோட ரிஃப்ளெக்ஷன் வந்து ஒரு நல்ல விஷயம் என்ன ஆகும்னா நம்மளுக்கு இங்கே ஸ்டாக் ப்ரைஸ் மூவ்மெண்ட்டில் இங்கே இன்க்ரீஸ் ஆகிறத நல்லா கிளியராகவே பார்க்க முடியும். எல்லாமே இங்கே கண்டினியூவாக எவ்ரி இயர் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. அதனால் ஸ்டாக் ப்ரைஸையுமே நம்ம இப்போ இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த கரண்ட் ப்ரைஸ்லையுமே பை பண்ணனா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு நியர் அபவுட் இப்பயுமே ஸ்டாக்கில் ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்டாக் ப்ரைஸையுமே இங்கே நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். இங்கேருந்து ஓரளவுக்கு ரெசிஸ்டன்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணிவிட்டு and again restate sorry retracement ஆகிட்டு அண்ட் ஓரளவுக்கு இப்பயுமே கரண்ட் லெவலில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இந்த ப்ரைஸ் ரேஞ்சிலுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்க கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணோம்னா ஒரு நியர் அபவுட் வந்து நம்ம டார்கெட்டில் சேல் பண்ணும்போது ஒரு அரௌண்ட் வந்து டென் பர்சன்ட் ப்ராஃபிட்டில் வந்து நம்ம டெஃபினட்டாகவே இந்த ஸ்டாக்கையுமே சேல் பண்ணலாம். ஒரு ஷார்ட் டைம் பீரியடில் நல்ல பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நீங்களுமே இதே மாதிரி ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்க நம்மளோட நியூ பேட்ச் வந்து ஸ்டாக் மார்க்கெட் கிளாஸ் இங்கே ஸ்டார்ட் ஆக போகுது. மார்க்கெட்டை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ண, லேர்ன் பண்ண நான் பர்சனலாக யூஸ் பண்ணுற எல்லா ஸ்ட்ராட்டஜிஸையுமே நான் உங்களுக்குமே சொல்லி தருவேன். ஷார்ட் டைம் பீரியடில் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் பார்க்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒன் பேட்சில் இங்கே வெறும் ஜஸ்ட்டு டுவெண்ட்டி மெம்பர்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க. அதுவும் சீட்ஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப லிமிட்டடாக தான் அவைலபிளாக இருக்குது. கம்மிங் ஜூலை செவன்த்லேருந்து நியூ பேட்ச் இது கிளாஸு இங்கே ஸ்டார்ட் ஆகும். ஆல்ரெடி இங்கே அதிக பேர் அவங்களோட சீட்ஸை புக் பண்ணிட்டாங்க. கம்மியான சீட்ஸ் மட்டும்தான் இப்போ அவைலபிளாக இருக்குது. அதனால் சீக்கிரம் WhatsApp இல் கான்டாக்ட் பண்ணுங்கள். சீக்கிரமாக உங்கள் சீட்ஸை புக் பண்ணுங்கள். லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே second stock Deepak Nitrite Limited தான். இந்த ஸ்டாக்குமே இப்போ கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து டபுள் டூ எயிட் டூங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஆர்ஓசிஇ இங்கே டுவெண்ட்டி டூ பர்சன்ட் இருக்குது. சேம் டைம் ஆர்ஓஇ இங்கே சிக்ஸ்டீன் பர்சன்ட் இருக்குது. இங்கே ரெண்டுமே வந்து ஓரளவுக்கு அபோவ் ஆவரேஜில் ஒரு டீசெண்டாக தான் இங்கேயுமே பார்க்க முடியுது. சேட் பேட்டர்ன்லேயுமே இங்கே நம்ம ஸ்டாக்கை வந்து ரீட் பண்ணிச்சுன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நியர் அபவுட் பார்க்கும்போது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இப்பயுமே கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இங்கேயுமே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கே சேட்டில் இப்பயுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் இருக்குது. அண்ட் ரெசிஸ்டன்ட் லைனுக்கு மேலேயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஓரளவுக்கு இங்கே மேலே போச்சு. அண்ட் திரும்பவுமே அகைன் வந்து பிரேக் அவுட் ஆச்சு. அண்ட் அகைனுமே திரும்ப பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ப்ரைஸ் மேலே போயிட்டு திரும்ப சேமாக வந்து இங்கே ரெசிஸ்டன்ட் லைனில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டே இருக்குது. இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி தான் இங்கேயுமே ஸ்டாக்கை நம்ம பை பண்ணுறதுக்கு. ஏன்னா இங்கே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ கண்டினியூஸாக மொமெண்டமில் கிடச்சிருக்கிற இங்கே லாஸ்ட் த்ரீ கேண்டலுமே பார்த்தீங்கன்னா க்ரீன் கேண்டல் தான் இருக்குது. இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு பாசிட்டிவான சைன் தான். ஃபைனான்சியல்ஸுமே ஒரு நல்ல விஷயம் பார்த்தீங்கன்னா இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். இப்பயுமே ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஒரு டெட் டு ஈக்விட்டின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வெறும் just zero point zero six மட்டும்தான் இங்கே டெட் ஈக்விட்டியே இருக்குது. அதாவது சொல்ல போச்சுன்னா நெக்லிஜிபிளாக தான், அதுவும் கடனே இல்லாத கம்பெனின்னு கூட சொல்லலாம். இன்னொரு நல்ல பெரிய ஒரு குட் நியூஸ் அப்படின்னு சொல்லணும்னா பிளட்ஜிங் பர்சன்டேஜுமே இவங்களோட ஸ்டாக்ஸ் எதுவுமே வந்து பிளட்ஜ் பண்ணவே இல்லை. இதுவுமே ஒரு ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயம். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். நம்பர்ஸில் இங்கே நல்லா கிளியராக பாருங்கள். சேல்ஸ் இங்கே கண்டினியூவாக எவ்ரி இயர் க்ரோ ஆயிருக்கிறத இங்கே நல்லா கிளியர்ஸாக பார்க்க முடியும். ஏன்னா அதே வந்து இங்கே லாஸ்ட் இயரோட நல்லா கிளியராக கம்பேரிசன் பண்ணிங்கன்னா இதுவுமே நல்லா கிளியராக இருக்குது. இங்கே வந்து நம்மளுக்கு சேல்ஸ் வந்து இங்கே டவுனாக இருக்கிறத இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இதே மாதிரியே நம்ம நெட் ப்ராஃபிட்டுமே பார்த்தீங்கன்னா இதுவுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். கண்டினியூவாக இங்கே எவ்ரி இயர் க்ரோ ஆயிருக்கிறத இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. ஏன்னா அதே மாதிரி தான் சேமாக இங்கே ப்ரீவியஸ் இயரோட நம்ம கம்பேரிசன் பண்ணிச்சுன்னா இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே டவுன் ஆயிருக்கிறது நம்பர்ஸில் நல்லா கிளியராக தெரியுது. இந்த மாதிரி டவுன் ஆனதுக்கான மெயின் ரீசன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான ரீசன் தான். கம்பெனி இது இங்கே ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பாருங்கள், ஒரு ஆல்மோஸ்ட் வந்து லாஸ்ட் இயரில் இங்கே டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல சிக்ஸ்டீன் பர்சன்ட்ல இருந்த ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து ஒன் பாயிண்ட் இங்கே கம்மியாகி இங்கே ஃபிஃப்டீன் பர்சன்ட்ல இங்கே ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் ஆயிருக்கு. இதனால தான் இதோட மெயின் இம்பேக்ட் வந்து இங்கே சேல்ஸுமே வந்து டவுன் ஆயிருக்கு. அண்ட் சேல்ஸ் டவுன் ஆனதால் இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப அதிகமாக அடி வாங்கிடுச்சு. ஒன் இயர் மட்டும்தான் இங்கே சேல்ஸு நெட் ப்ராஃபிட் எல்லாமே இங்கே அடி வாங்கியிருக்கு. அப்படி இருந்தாலுமே கம்பெனி தி பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நல்ல பெட்டரான ஃபியூச்சரில் க்ரோத் இருக்கிற பிஸ்னஸ் தான். அதனால் இந்த ஸ்டாக்ஸையுமே ஓரளவுக்கு நம்ம இக்னோர் பண்ணிவிட்டு இங்கே டெஃபினட்டாகவே பை பண்ணலாம். இங்கே டெக்னிக்கல் சார்ட் பேட்டர்ன்லையுமே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இந்த இடத்துல இங்கே டார்கெட்டுமே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து இங்கே அச்சீவ் ஆயிருக்கணும். ஏன்னா அச்சீவ் ஆகாமல் இங்கே டவுனில் திரும்பவுமே இங்கே கீழே வந்ததுக்கான மெயின் ரீசனே வந்து ரொம்ப சிம்பிள் தான். பொலிட்டிஷியன் சாரி எலெக்ஷன் வந்து இப்போ ரேலி ஆகிட்டு இருந்துச்சு. அதனால இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து இங்கே கீழே வந்துச்சு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆயிடுச்சு. அதனால் இந்த ஸ்டாக்ஸுமே ஒரு கூடிய சீக்கிரமே டார்கெட் அச்சீவ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பை பண்ணலாம்.
எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஆல்மோஸ்ட் இங்கேயுமே நியர் அபவுட் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் டார்கெட் பார்க்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரெசிஸ்டன்ட் லெவல்லே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இப்போ இருந்துமே நம்ம பை பண்ணலாம். பை பண்ணதுக்கு அடுத்தது நம்ம டெஃபினட்டாகவே ஃபிஃப்டீன் பர்சன்ட் டார்கெட்டில் இந்த ஸ்டாக்கையுமே நம்ம சேல் பண்ணலாம். ஷார்ட் டைம் பீரியட்லேயே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் ப்ராஃபிட் ரிட்டர்னுமே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நான் சொல்லியிருக்கிற இந்த ரெண்டு ஸ்டாக்ஸ்லேயுமே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரினா ஒன்ஸ் அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாகவே இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒரே ஒரு கண்டிஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா நான் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களோட மொத்த அமௌண்ட்டையும் கொண்டு போய் ஒரே முட்டா இன்வெஸ்ட் பண்ணுறாதீங்க. நான் என்னோட எல்லா வீடியோ சொல்கிற மாதிரி தான் உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து ஜஸ்ட் த்ரீ பர்சன்ட் அமௌண்ட்டை மட்டும் இந்த ஸ்டாக்ஸ்லேயுமே இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் டெய்லியுமே வீடியோஸ் கொண்டு வரதுக்கு ரொம்ப அதிகமாக மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்குமே லைக், சப்ஸ்கிரைப்டு பட்டனை தட்டாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டிடுங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த ரெண்டு ஸ்டாக்கை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன? நீங்கள் உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா? வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் வீடியோ கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா, பை பை.